இன்றைக்கான வீடியோவில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஆதி உடம்புக்குள்ளே வாசு புகுந்து மரகதத்தை வந்து கிழிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, என்ன தமிழ் நம்ம கூட பேசவே மாட்டேங்காங்களே, என்னாச்சு, இந்நேரம் நம்மகிட்ட ஓடி வந்து பேசியிருப்பாங்களே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட் நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. உடனே அவங்க கொஞ்சம் தூரம் வந்தவொடனே டக்குன்னு பார்த்தா நம்ம துரை இருக்கார்ல, கையை பிடிச்சி இழுத்துக்கிறாரு. அங்கெல்லாம் போகக்கூடாது, ஒழுங்கா நில்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, என்ன ஃப்ரெண்டு முகத்தில் ஏதோ ஒன்று தெரியுதே அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆதி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம பாரதி நம்ம லதா ரெண்டு பேரும் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. லதா வந்து பூவெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்காக எல்லாம் ஒழுங்குபடுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோடனேயும் நம்ம பாரதி வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பாரதி பூவை பார்த்தோன்னே அழுகிற அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, கடைசியாக நான் பூ வச்சது வந்து வாசு வாங்கி கொடுத்த பூ தான் வச்சேன், அதுக்கடுத்து அவர் சத்தியம் வாங்கிட்டு போயிட்டார், அதாவது நீ சுமங்கலியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கடுத்து நான் இப்படி பூ வைப்பேன் நான் வாழ்க்கையில் எதிர்பார்க்கவே இல்லை, அதான் இப்படி அதான் அழுக வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ ஒன்றும் கெட்டு போகலை பாரதி, கல்யாணத்தை நிறுத்திடு, நீ வந்து ஆதியை கல்யாணம் பண்ண வேண்டாம், இருந்தாலும் கல்யாணத்தை நிறுத்திடு, நீயும் தமிழ் இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுங்க, கணவன் இறந்துட்டா அந்த வீட்டிலே இருக்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல, கிளம்பி போகலாமே, அங்கே உங்கள் அப்பா உங்கள் அம்மா வந்து உன் கல்யாணம் நிற்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம கொள்ளாமல் இருக்காங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒன்று நம்ம பாரதிக்கு வந்து ரொம்ப அழுக வந்துடுது. அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து நம்ம லதா சொல்கிறாங்க, பார்ப்போம் உன்னோட சத்தியம் ஜெயிக்குதா உங்கள் அப்பாவோட பாசம் ஜெயிக்குதான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு நம்ம கதவை திறந்துட்டு தானே வந்து என்ன இன்னும் கிளம்பலையா, கிளம்பி கூட்டம் அவன் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே நம்ம லதாக்கு வந்து கோவம் வந்தது, பாரடி இவளுக்கு வாய் எப்படி வாயிலே குத்த போகிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம பாரதி கிளப்பி வெளியில் கூப்பிட்டு வராங்க. எல்லாமே நலங்கு வைக்க வெளியில் ரெடியாக இருக்காங்க. அந்த சேரில் வந்து பாரதி உட்கார வைக்காங்க. உட்கார வச்சோன்னே மரகதம் வந்து ஆரம்பிக்காங்க. லேடிஸில் எல்லாருமே வைக்காங்க. அதுக்கடுத்து சாரதாம்மா வந்து வைக்க சொல்கிறாங்க, நீங்களும் வைங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்களும் வைக்கிறாங்க. எல்லாருமே வச்சாச்சுல வேறு யாரும் வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறப்ப டக்குன்னு நம்ம ஆதி வந்து கையை தூக்கிட்டு உடனே அவங்க உடம்புக்குள்ளே வந்து வாசு புகுந்துட்டார். டக்குன்னு ஆதி வந்து கையை தூக்கிட்டு நான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் வந்து நலங்கு வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் கண்ணோட கண் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி லவ் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம துரைக்கு வந்து தாங்க முடியல, மாமா இவனை அப்படின்னு சொல்லிட்டு கையை முறுக்குறாரு. உடனே மணி வந்து ஏட்டி சும்மா இருடா, இந்த நேரத்தில் எதுவுமே பண்ணக்கூடாது, அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவரும் அமைதியாக இருந்துடுறாரு. அடுத்து வந்து நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு. முடிஞ்சவொடனே சரிம்மா நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேசவ சொல்கிறார். சரி வாங்க கிளம்புவோம் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் போகும்போது நம்ம ரத்னம் வந்து நிப்பாட்டி, என்ன அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க, இருங்க நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் சாப்பிடாம போனால் நல்லாவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சாரதாவும் அதுவும் சரிதான், நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் நீங்கள் சொல்லிட்டீங்க, நாங்கள் சாப்பிட்டே போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு சரின்னு சொல்லிட்டு சாப்பிட போயிடுறாங்க. சாப்பிட போகிற இடத்துல வந்து நம்ம ம மரகதமும் நம்ம தனம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா அவன் புருஷன் பெரிய இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவங்களே வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு சாப்பாடு போட்டு அனுப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தையில நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷனில் நானும் நலங்கு வைப்பேன்னு வந்து வைக்கிறான், இதெல்லாம் நல்லாவா இருக்குது, எனக்கு தெரியாது, துறையோட கல்யாணத்தில் ஏதாவது நடந்துச்சு நான் கொலகாரியாக மாறிடுவேன் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்கிறாங்க. எனக்கும் ஒன்றும் புரியலடி, நீ பேசாமல் போய் ஃபஸ்ட்டு சாப்பாடு வை, அதுக்கடுத்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு வைக்க போயிடுறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு லைனில் வந்து ஆதி, சாரதா, கேசவெல்லாம் இருக்காங்க. டக்குன்னு நம்ம இவங்க வந்துடுறாங்க. பாரதி வந்து சாப்பாடு வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. எல்லாத்துக்குமே சாப்பாடு வச்சுட்டு நம்ம ஆதி சாப்பாடு வைக்கும்போது மட்டும் அவங்களுக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுது. சாப்பாடு வைக்க முடியல. ரொம்ப ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி எப்படியோ சாப்பாடு வச்சுட்டு அங்கிட்டு பக்கத்தில் போய் சைடில் நின்றுட்டு இருக்காங்க. டக்குன்னு அந்த நேரத்தில் நம்ம வாசு வந்து புகுந்துடுறாரு. டக்குன்னு உடனே காலை தூக்கி விட்டு சோத்தெல்லாம் உருண்டை பிடிச்சி ரெண்டு உருண்டையாக உருண்டை உருட்டி அடித்தோடனே அதை வந்து பாரதி பார்க்காங்க. என்ன ஆதி இப்படி நம்ம வாசு மாதிரியே சாப்பிட்றாரு, வாசு தான் எப்போ சாப்பிட்டாலும் ரெண்டு உருண்டை உருட்டி எனக்கு ஒன்று தமிழுக்கு ஒன்று வைப்பார், இப்போ இவரும் அதே மாதிரி பண்ணுறாரு, ஆஃபீஸில் கூட வேறு இந்த மாதிரி பண்ணது இல்லையே, இங்கே என்ன இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பக்கத்தில் கேசவ வந்து மச்சான் என்ன மச்சான் உருண்டெல்லாம் உருட்டி விளாண்டுக்கிட்டு இருக்க, பாரு மச்சான் எல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீ என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியா மச்சான், ஒழுங்கா சாப்பிடு மச்சான், சாப்பிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவரும் ஒன்றும் கண்டுக்காமல் சாப்பிட்றாரு. அந்த நேரம் தமிழ் இருக்காங்க. ஃப்ரெண்ட் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. டக்குன்னு அந்த நேரத்தில் வந்து நம்ம துரை இல்லை உடனே தமிழ் வந்து வேகமாக இருக்குன்னு ஆதிக்கிட்ட வராங்க. அதுக்கடுத்து டக்குன்னு துரை வந்தோடனே திருப்பியும் கூப்பிட்டு போயிடுறாரு. ஃப்ரெண்டு சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு அடுத்த சீனில் வந்து சாரதா எல்லாருமே வீட்டுக்கு கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. வீட்டுக்கு கிளம்பும்போது வந்து நம்ம சாரதாவும் கேசவும் எங்களுக்கு ஃபஸ்ட்டே வேலை இருக்குது, நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அடுத்து வந்து பா நம்ம ஆதி வந்து கொஞ்சம் லேட்டாக கிளம்புறாங்க. ஆதி கிளம்பும்போது டக்குன்னு சின்ன பிள்ளைய வந்து ச சட்டையில் வந்து குங்குமத்தை கொட்டிட்டு போயிடுச்சு. உடனே நம்ம ரத்தனம் சொல்கிறா, ஐயோ தம்பி சட்டை பாழாயிடுச்சு, கொஞ்சம் வாஷ் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மரகதம் போய் தண்ணி ஊற்றி தம்பி வாஷ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மரகதம் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி ஊற்றும் போது கழுவிக்கிட்டே இருக்காங்க. ஐயோ தம்பி சாரி தம்பி அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இருக்கட்டுமா அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிற நேரத்தில் டக்குன்னு வாசு வந்து ஆதிக்குள்ளே புகுந்துடுறாரு. உடனே காலரை தூக்கி விட்டு என்ன தாய்க்கிழவி எப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே நம்ம மரகதத்துக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. இது வாசுல வாசு தானே இப்படி கூப்பிடுவான் நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன நீ பண்ணுறதெல்லாம் நல்லாவா இருக்குது, அதாவது அண்ணனோட ஒய்ஃப் வந்து தம்பிக்கு அம்மா மாதிரி, அதை போய் பாரதி போய் துரை கல்யாணம் பண்ணி வைக்க, துரை எப்படிப்பட்டவன் உனக்கே தெரியும்ல, உருப்படாதவன், ஊரில் குடிச்சு குடிச்சு வெட்டியாக திரியிறவன், அவனுக்கு போய் பாரதி மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க, பாரதி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தப்போ பாரதி மாதிரி ஒரு மருமக கிடைக்கவே மாட்டான்னு தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு இப்போ அதே அவளையே கொண்டு போய் உன் உதவாக்கிற மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது, இதெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ, ஒழுங்கு மரியாதை கல்யாணத்தை நிறுத்திடு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. நான் மரகதத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது, திகச்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதி வந்து வீட்டை விட்டு வெளியில் வராங்க. வீட்டை விட்டு வெளியில் வந்து பார்த்தா அங்கனக்குள்ளே வந்து ஒரு புல்லட் நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த புல்லட்டை பார்த்தோன்னே ஷாக் ஆகி நின்றுக்கிட்டு இருக்காங்க. நின்ன உடனே நம்ம ரத்னம் வந்து சொல்கிறார், தம்பி என்ன தம்பி அந்த புல்லட்டையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அது என்னோடய மகன் வாசுவோட புல்லட்டு, அவன் வந்து இறந்ததுக்கப்புறம் அவனோட ஞாபகார்த்தமாக இருக்குது, அதை யாரும் ஓட்டுறதில்ல, ஆனால் அதை வந்து நான் இது சர்வீஸ் மட்டும் பண்ணி வீட்டில் அப்படியே நிப்பாட்டி வச்சுருக்கிறேன் தம்பி. ஒரு அதாவது நம்ம கூட இருந்தவங்க நம்மளை விட்டு போயிட்டு அவங்களோட ஞாபகார்த்தமான பொருளை அப்படியே பாதுகாத்து வச்சுருந்தா ஒரு சந்தோஷம், அதனால் வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் வந்து நம்ம ஆதி வந்து அந்த புல்லட்டையே பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடே முடிச்சிடுறாங்க.